Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பெண்களுக்கான மத்திய அரசின் ரெண்டு அசத்தலான திட்டம் தான் பார்க்க போகிறோம். இதில் எத்தனை நன்மை நன்மைகளுக்குன்னு அதையும் சொல்ல போகிறேன். பொருளாதார சவால்களை எதிர்கொள்ள மற்றும் பாலின சமத்துவத்தை மேம்படுத்த பெண் குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கான சிறப்பு சேமிப்பு திட்டத்தை வந்து மத்திய அரசு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பெண்களுக்காக அரசு அறிமுகப்படுத்த பெண்களுக்காக அரசு அறிமுகப்படுத்தும் சிறப்பு சேமிப்பு திட்டங்கள் அவர்களுக்கு நிதி சேவைகளையும் அவர்களோட எதிர்காலத்திற்கான சேமிப்பு பழக்கத்தையும் ஊக்குவித்தற்காக நோக்கமாக வந்து இந்த ரெண்டு ஸ்கீமும் இருக்குது. அந்த வகையில் சுகன்யா சம்ரித்தி யோஜனா மற்றும் மகிழா சம்மான் சேவிங் சர்டிஃபிகேட் ஆகிய ரெண்டு திட்டங்களையும் மேற்கண்ட குறிப்பிட்ட நோக்கங்களுக்காக அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த ரெண்டு திட்டங்களும் பெண்கள் தங்கள் நிதி மீது அதிக கட்டுப்பாட்டை கொண்டிருக்கும் மற்றும் நிதி முடிவுகளை எடுக்கவும் வந்து இது வந்து உதவுறதா வந்து இந்த ரெண்டு இதுவும் சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, மகிழா சம்மான் சேவிங் சர்டிஃபிகேட் அப்படின்னு என்னன்னு சொல்லிடுறேன். இந்த மகிழா சம்மான் சேவிங் சர்டிஃபிகேட் திட்டமானது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மத்திய பட்ஜெட்டில் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. இது ஒரு ஒரு முறை முதலீடு செய்யக்கூடிய மத்திய அரசின் புதிய சிறு சேமிப்பு திட்டமாகும். மகிழா சம்மான் சேவிங் சர்டிஃபிகேட் திட்டமானது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை அமலில் இருக்கும். வயதை பொருட்படுத்தாமல் எந்த ஒரு இந்திய பெண்ணும் திட்டத்தின் கீழ் கணக்கு தொடங்கி முதலீடு செய்யறதுக்கான வாய்ப்பு வந்து இந்த ஸ்கீம் மூலிமா சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த திட்டமானது ரெண்டு வருட காலத்திற்கு பெண்கள் அல்லது சிறுமிகளின் பெயரில் ரெண்டு லட்சம் வரை வந்து நம்ம டெபாசிட் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் என்ற நிலையான வட்டி விகிதத்தில் பகுதியளவு திரும்ப பெறும் ஆப்ஷனோடவும் இந்த திட்டம் வந்து கொடுக்குறாங்க. இந்த திட்டமானது குறுகிய காலத்திற்கு ஒரு பெண்ணின் பெயரில் முதலீடு செய்யப்படும் ஃபிக்ஸட் டெபாசிட்களுக்கு பொருத்தமான பொருத்தமான மாற்றாகவும் இருப்பதாகவும் வந்து இது வந்து சொல்கிறாங்க. கூடுதலாக ஆண் பாதுகாவலர்கள் உட்பட உட்பட சட்டப்பூர்வம் அல்லது இயற்கையான பாதுகாவலர் மைனர் பெண் குழந்தைகளின் பெயரில் இந்த மகிழா சம்மான் சேவிங் சர்டிஃபிகேட்டை வந்து நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அக்கௌண்ட்டில் டெபாசிட் செய்வதற்கு குறைந்தபட்ச தொகை வந்து ஆயிரம் ரூபானும் அதிகபட்ச தொகை வந்து ரெண்டு லட்சம் ரூபா வரை நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. டெபாசிட்கள் வந்து நூறின் மடங்குகளில் வந்து செய்யப்பட வேண்டும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதே போல் ஒரு அக்கௌண்டிற்கு ஒரு டெபாசிட்டிற்கு மட்டுமே அனுமதி. இந்த திட்டத்தின் கீழ் அனைத்து அக்கௌண்ட்களிலும் உள்ள மொத்த தொகை வந்து ரெண்டு லட்சத்திற்கும் மிகாமல் இருக்கும் வரையும் சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரே ஒரு தடவை தான் டெபாசிட் பண்ண முடியும், அது எவ்வளோ வேணால் பண்ணலாம் அது சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு அக்கௌண்ட்டிற்கு ஒரு டெபாசிட்டிற்கு மட்டும்தான் அனுமதின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கீமில் ஒரு டெபாசிட்டிற்கு அக்கௌண்ட்ஸ்களின் எண்ணிக்கை வந்து வரம்பு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வாடிக்கையாளர் வந்து இந்த திட்டத்தின் கீழே இருபத்தி ரெண்டு அக்கௌண்ட்டுகளையும் ஓப்பன் செய்வதற்கான செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இடையே மூணு மாத கால இடைவெளி வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொடங்கப்பட்ட இந்த திட்டம் வந்து தற்போது நிலவரப்படி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை மட்டும்தான் வந்து இருக்கும். அதுக்கப்புறமே என்ன என்ன ஆகும் இன்னும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அனௌன்ஸ் பண்ணதுன்னு சொல்லல. இந்த மகிழா சம்மான் சேமிப்பு சான்றிதழ் திட்டமானது நாடு முழுவதும் உள்ள வங்கிகள் மற்றும் தபால் நிலையங்கள் மூலம் வந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. எனவே இந்த திட்டத்திற்கு வந்து எளிதாக நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் வந்து இருக்க முக்கியமான வந்து குழந்தைகளுக்கான SSYன்னு சொல்கிற சுகன்யா சம்ரிதி யோஜனா தான்.
இந்த சுகன்யா சம்ரிதி யோஜனா திட்டமானது வருமான வரி சட்டம் எயிட்டீன் சி செக்ஷன் கீழே வந்து நல்ல வட்டி விகிதங்கள் மற்றும் வரி சலுகைகளை வழங்குவதன் மூலம் பெண் குழந்தைகளுக்கான வளமான எதிர்காலத்தை வந்து இது கொடுக்குது. இப்போது இந்த மை மகிழா ச சம்மான் ச மகிழா சம்மான் சேமிப்பு திட்டத்திற்கும் இந்த சுகன்யா சம்ரிதி யோஜனாவுக்கு உள்ள வேறுபாடு என்ன அப்படின்னா, இரண்டு வருட முதலீட்டு காலத்துடன் கூடிய குறுகிய கால திட்டம் தான் வந்து இந்த மகிழா சம்மான் சேமிப்பு. அதே நேரம் சுகன்யா சம்ரிதி திட்டமானது பெண் குழந்தைகளுக்கென்று பிரத்யேகமாக இருக்கும் நீண்ட காலம் கொண்ட ஸ்மால் டெபாசிட் திட்டமாகும். இந்த திட்டம் வந்து பெண் குழந்தைகளின் கல்வி மற்றும் திருமண செலவுகளை ஈடு செய்யும் வகையில் வந்து இந்த S S Y வந்து அணிஞ்சிருக்கு. அதாவது இந்த சுகன்யா சம்ரிதி ஓட்டம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டில் தொடங்கப்பட்ட இந்த திட்டம் வந்து குடும்பங்கள் தங்கள் வீட்டில் இருக்கும் பெண் குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக சேமிக்கும் உதவும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. தற்போது இந்த திட்டத்துக்கு வந்து எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ் வந்து இன்ட்ரெஸ்ட் தராங்க. மேலும் வந்து இந்த திட்டத்தில் வந்துட்டு செக்ஷன் எயிட்டீன் சிக்கில் வரி சலுகையும் வந்து கொடுக்குறாங்க. பத்து வயது வரையிலான பெண் குழந்தைகளுக்கு S S Y கணக்கு தொடங்கலாம். இந்த திட்டத்தில் ஆண்டுக்கு குறைந்தபட்சம் இரநூத்தம்பது ரூபாலேருந்து அதிகபட்சம் வந்து ஒன்றரை லட்ச ரூபா வரையும் நம்ம டெபாசிட் செய்யலாம். இந்த திட்டத்திற்கு முதலீடு காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுமார் பதினஞ்சு வருஷம் வரையும் யூஸ் பண்ணிக்கலாம். குறிப்பிட்ட பெண் குழந்தைகளுக்கு பதினெட்டு வயது நிறைவடைந்த பிறகு அவரோட உயர்கல்வி செலவிற்காக முதலீட்டிலிருந்து பகுதியளவு பயணம் வந்து, அதாவது நீங்கள் வந்து ஒரு பத்து லட்ச ரூபா போட்டிருந்தீங்க அப்படின்னா பதினெட்டு வயசு முடிஞ்சோன்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா அமௌண்ட் வந்துட்டு அவங்களுடைய எஜுகேஷன் பர்பஸ்க்காக இன்ட்ரெஸ்ட்டோட திரு திருப்பி தராங்க. இது வந்து ஒரு நல்ல ஸ்கீமு, எல்லோரும் வந்து யூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட இரண்டு ஸ்கீம்கள். ஒரு ஸ்கீம் வந்து இந்த மகிழா சம்மான் சேவிங் சர்டிஃபிகேட் அப்படிங்கிற இந்த ஒரு ஸ்கீமும், சுகன்யா சம்ரித்தி யோஜனா அப்படிங்கிற இந்த ரெண்டு ஸ்கீமும் வந்து இருக்குது. இது வந்து மத்திய அரசு அங்கீகரிக்கப்பட்ட எல்லா பேங்க் ஆஃப் பேங்க்லேயும் முக்கியமாக போஸ்ட் ஆஃபீஸில் இந்த ஸ்கீம் எல்லாமே செயல்படுத்துகிறாங்க. நீங்களும் வந்துட்டு உங்கள் வீட்டில் பெண்கள் இருந்தாலும் பெண் குழந்தைகள் இருந்தாலும் இந்த ரெண்டு ஸ்கீமில் ஏதாவது ஒரு இதை வந்துட்டு நீங்களும் வந்துட்டு போடுங்க. இது வந்து பின்னாடி இப்போ யூஸ் இல்லைனாலும் பின்னாடி வந்து நல்ல இன்ட்ரெஸ்ட்டோடு உங்களுக்கு வந்து அமௌண்ட்டு ரீஃபண்ட் பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. மறக்காமல் இந்த நியூஸை வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. மறக்காமல் இந்த வீடியோவை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.